மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன், அந்த தமிழ் மாதத்திலே பயிற்சியாகின்ற ஒரு அற்புத சக்தி தான் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அப்படிப்பட்ட ஒரு மாதம் உள்ளது என்றால் அது புரட்டாசி மாதம் தான். ஒவ்வொரு காலமுமே நம் வாழ்வை கடத்தி வந்தாலும் கூட நடத்தி வந்தாலும் கூட விதியும் வினையும் நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேருமானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை நாம் சந்தித்து வருகின்றோம். வாழ்க்கை ஒரு வட்டம். மேலிருப்பவன் கீழ் வருவதும் கீழிருப்பவன் மேல் போவதும் வினையின் விளைவு தானே. அந்த வினையுடைய விளையாட்டு தானே. அந்த விளையாட்டினுடைய பொம்மைகள் தானே நாமை நம்மை நகர்த்துகின்ற காய்கள் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது நவ கிரகங்களுடைய அற்புதமான பயிற்சியை நாம் சமீபத்தில் சந்தித்தோம். ஒன்று சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. இத்தனை பயிற்சிகள் மட்டும் போதுமா? வாழ்வில் மாறவில்லையே, கிரகங்கள் பயிற்சியாகின்றதே, என் வாழ்வில் எந்த மாற்றமும் நடைபெறவே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான பயிற்சி தான் சூரியன் பயிற்சி. சூரியன் பயிற்சி என்று நான் தனித்து சொன்னாலும் கூட இந்த சூரியன் பயிற்சி தமிழ் மாதம் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் சோழி பிரசனுடைய பலன்கள் தான். அதாவது துல்லியமாக சொல்வதல்ல, சோழி பிரசனத்துக்கு ஈடு ஏது இணை ஏது, இந்த மாதத்தின் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் முன்னரே சொல்லிவிடுகிறேன். புரட்டாசி மாதம் வருகின்ற மகாலய அமாவாசை, மகாலய அமாவாசை அடுத்து வருகின்ற நவராத்திரி, அதாவது ஒன்பது ராத்திரிகள். இந்த ஒன்பது நாட்கள் மகிஷனை அடித்தது மட்டுமல்ல என் அன்னை விளையாட்டாக ஒன்பது இரவுகள், நம் வாழ்வில ஒன்பது இரவுகள் என் அன்னை பகலில் வழிபடக்கூடிய அந்த பராசக்தியின் பாதம் நோக்கி நகருகின்ற ஒரு நாள். சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரியாக இருந்தாலும் கூட, மனிதனுக்கு பல ராத்திரிகள் இருந்தாலும் கூட, இந்த மனிதன் ஒவ்வொரு நாளுமே செத்து பிழைக்கின்றார். விடுகின்ற காலம் எப்படி விடியுமோ என்று நம்பிக்கையோடு சிலர் விழிக்கின்றார்கள், சிலர் பயத்தோடு விழிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பயம் நீக்கி நிம்மதி தருகின்ற இந்த ஒன்பது இரவுகள், இந்த ஒன்பது இரவுகள் பார்த்தீங்கன்னா மகிஷனை அழித்த மகா சக்தி என் அன்னை. ஒரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு தீய சக்தி புறப்படும் பொழுது ஆண்மை மட்டுமே அதை அழிப்பதில்லை, பெண்மையும் எதிர்த்து போராடுகின்றது. அப்படிப்பட்ட காலம் இது. பெண்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, நன்மையை நாடுகின்ற அத்தனை பேருக்குமே இந்த ராத்திரி இது வருவதுதான். இந்த மகாலய அமாவாசைக்கு அடுத்து வருகின்ற அற்புதமான நாள் இந்த இந்த நவராத்திரி தொடங்குகின்றது. ஒன்பது நாட்கள் அற்புதமான நாட்கள். நம்மால் எதுவும் செய்ய முடியவில்லை, ஒரு பொம்மை கூட வாங்கவில்லை என்றால் கவலைப்படாதீர்கள். இதயத்தை இறைவியை நிறுத்தி மனமுருக பிரார்த்தனை செய்தாலே போதும். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் நவ கிரகங்கள் பயிற்சியானாலும் கூட, நவ கிரகங்கள் நகர்ந்தாலும் கூட முழுமையான பயிற்சி என் அன்னையினுடைய கால் நகர் விதங்கள் தான் இந்த நவ கிரகங்கள். அப்படிப்பட்ட என் அன்னை பராசக்தியுடைய பாதம் அம்மா எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே என்று என் அன்னையை மனம் முருக எவர் ஒருவர் நினைக்கின்றார்களோ, காளியில் தொடங்கி தசமகா வித்தையிலிருந்து என் அன்னை லலிதா சகஸ்ரநாமத்திலிருந்து எத்தனையோ முறை, ஒரு முறை, ஒரே ஒரு முறை மனமுருக இந்த ஒன்பது நாட்கள் சகல பாவங்களும் ஏழு தலைமுறை செய்த பாவங்களும் நீங்குகின்ற ஒரு ராத்திரி இந்த ஒன்பது ராத்திரி. மனமுருக என் அன்னை அருகில் உள்ள மாரியம்மன், காளியம்மன், அங்காளம்மன், செல்லியம்மன், பேச்சியம்மன் என்று எத்தனையோ தேவியர் பல வடிவத்தில் பல நாமத்தில் இருந்தாலும் கூட அவர் துர்க்கையாக, காளியாக, மகாலட்சுமியாக சொல்வார்கள் அல்லவா, அம்மே நாராயணா, தேவி நாராயணா, பத்ரே நாராயணா, லட்சுமி நாராயணா என்று மனமுருக பிரார்த்தனை செய்வோம். என்னுடைய அனுபவங்க, விதி இப்படித்தான் இருந்து என்று நாம் விலகி போய்விட வேண்டாம், கலங்கி போய்விட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை இந்த ஒன்பது ராத்திரியில என் அன்னை பராசக்தியாகி நிலைகள். ஆயிரம் நாமம் சொல்ல முடியாவிட்டாலும் மாதிரே என்பதில் என் அன்னை அடங்கி விடுகின்றார் அல்லவா. பசு முழுவதும் பால் பரவி இருந்தாலும் காம்பின் வழியாக வெளிப்படுவது அல்லவா. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் மாதங்களிலே அற்புதமான மாதம், வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற காலம். அது மட்டும் கிடையாது, குரு பகவானுடைய அருளை எல்லோரும் பெற்றுவிட முடியுமா? குருவின் அருள் சிலருக்கு கிடைக்க வேண்டுமானால் அதைத்தான் சொன்னேன், மகர ராசி, கும்பராசி, மீனராசி. அந்த வகையில பார்க்கும் பொழுது அருமையான ஒரு குரு பகவான் இப்ப பாத்தீங்கன்னா அதிசாரத்திற்கு வருகின்றார். அந்த அதிசார பலனை முழுமையாக பெறுவதற்கும் குருவை அருளை நெருங்குவதற்கும் குருமண்டல ரூபிணி, தட்சிணாமூர்த்தி ரூபிணி என்ற அன்னையே குருவாக இருக்கின்றார். அவளின் அருளை பெறுகின்ற மாதம் இந்த புரட்டாசி மாதம். பன்னெண்டு ராசிக்கும் ஒரே முறையில நான் சொல்லிவிடுகின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது முதல்ல பார்த்தீங்கன்னா மேஷம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்பொழுது நம்ம பார்க்கலாம். சோழி பிரசன்னத்துல மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை இந்த நவராத்திரி எனக்கு உண்டு. ஏன்னா அந்த நவராத்திரியே மாயன் மயன் சகோதரனுக்காக கொண்டாடப்படுகின்றது. என் அன்னை பராசக்தி, என் அன்னை பிரத்யங்கரா விஸ்வமாயனுடைய பரிபூர்ணமான ஆசை உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அருமையான ஒரு சந்தர்ப்பம். ஒரு காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த காலம் நம் வாழ்வை நடத்தி வருகிறது. அந்த வகையில பார்க்கும்போது கடகராசி, கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நாலு, கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம், கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம், கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை சந்திப்பீர்கள். ஆயில்யம் மட்டுமா, புனர்பூசம் நாளும் பூசமும் தான். இந்த மாதத்துல ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய இந்த நவராத்திரி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பு முனையை தரும். தொழிலில் மட்டுமல்ல, வாழ்க்கையில மட்டுமல்ல, நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இது. அது மட்டும் கிடையாது, குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பயிற்சியாகிற ஒரு நல்ல விஷயம். இதுவரை குருவினுடைய அருளை முழுமையாக பெறாது போராடிய உங்கள் வாழ்க்கையில சொன்ன சொல் வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் கலங்கிய உங்கள் வார்த்தைக்கு வார்த்தைகள் மெய்ப்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதே மிகப்பெரிய விஷயம். அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது தொழிலில் வாழ்க்கையில நல்ல சந்தர்ப்பத்தை உங்களுக்கு அமைத்து தரும். அது மட்டும் கிடையாதுங்க, இது அது மட்டும் கிடையாது. குறிப்பா நான்கு கிரகங்கள், நான்கு கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது. அதோடு களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் அற்புதமான பலனை தருகின்றார். இந்த மாதம் சூரிய மாதம். அந்த சூரியனும் ஒரு நற்பலனை தர இருப்பதனால பிதற்களுடைய ஆசையை முழுமையாக பெறுகின்ற நல்ல சந்தர்ப்பம் கடகராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் அமைகிறது. அது மட்டும் கிடையாது, ஏற்றமிகு நல்ல ஒரு உயர்ந்த உன்னதமான ஒரு நிலையை அடைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் அமைகின்ற காலம் இது. முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்திலே வாராகி என்று சொல்லக்கூடிய வார்தாலையினுடைய ஆறடி உயரம் அற்புதமான வடிவம். மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். கவலைகள் நீங்கி கலக்கம் இல்லாமல் நிம்மதியான வாழ்வு இந்த ஒன்பது நாட்கள் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைத்து தரும்.